Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. மரவள்ளி கிழங்கு தோசை சுடுறது தாங்க பார்க்க போகிறோம். அதனால ஒரு ஆஃப் கேஜி ஒரு கிழங்கு ஒன்று வாங்கியிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு அதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டி கெட்டியாகவே மாவு நல்லா அரைச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு அரைப்படி சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி தான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜார்லேயே அதுவும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். அது கிரைண்டரில் போட்டால் ரொம்ப வந்து இதாகும். நான் வந்து ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். அப்போ வந்து மிக்ஸி ஜார்லேயே நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவு தண்ணி தே இந்த தோசை ஊற்றுற பதத்துக்கு கலக்கிட்டு தோசை சுட்டுக்கோங்க. இதுக்கு வேறு எந்த பொருளும் வேண்டாம். ஒரு கிலோ அரை கிலோ குச்சி கிழங்கும் ஒரு அரைப்படி அரிசி இருந்தால் போதும், டின்னர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கிரேவி வச்சுருக்கிறேன், பீஃப் கிரேவியும் கருவேப்பிலை சட்னி வச்சுருக்கிறேன். சூப்பரான சிம்பிளான அண்ட் ஹெல்த்தியான டின்னர் தாங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி டேஸ்ட் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அவ்வளோதாங்க, சூப்பராக டின்னர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம வந்து குச்சி கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு ரொம்பவும் மாவு சத்து, நார் சத்து, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.